One man army. அந்த ஆர்மியோட எனிமி யாருன்னு பார்த்தா இப்போ சிதைக்கப்பட்ட seeman. அவருக்கு என்ன இப்ப பிரச்சனைனா, தமிழ் தேசியமும் திராவிடமும் எங்கேயுமே சேர்ந்து போகாது அப்படின்னு நீ சொல்லவே முடியாது. ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள அவங்க என்ன லாஜிக் சொல்றாங்க? விஜயகாந்தோட நல்ல இதயத்தை பார்த்தோம், வைகோட நல்ல பேச்சை பார்த்தோம், கலைஞரோட ராஜ தந்திரத்தை பார்த்தோம். எனிமையாக இருக்கும் திரு seeman தன் தவறை உணர்ந்து கொண்டு எனிமி கூடாரத்தை விட்டுட்டு அந்த ஆர்மியோட போய் தன்னை ஐக்கியப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது நம்ம ஆசை. அப்படி ஐக்கியப்படுத்தி கொண்டால் மட்டும்தான் எதிர்காலத்தில் சீமானுக்கு அரசியல் வாழ்க்கை, அரசியலில் நெடும் பயணம் உண்டு. அவரும் திட்டிக்கிட்டு இருந்தாருன்னா இவன் அதிகமா திட்டுவான். ட்ரோல் பசங்க பின்னி எடுக்கிறானுங்க பாவம் சீமான. ஆனா மேன்மக்கள் மேன்மக்களே, உன்னை பத்தி ரொம்ப பேச வேண்டாம்னு நான் வந்து என்னுடைய ரசிகர்களுக்கு கட்டளையிடுவேன்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளிவந்த அமரன் திரைப்படம் முதல்ல ஒரு ஃபர்ஸ்ட் ஒன் வீக் வந்து எல்லாருடைய பாராட்டையும் பெற்று மிகப்பெரிய அளவுக்கு வசூல் சாதனை படைச்சிருக்கு. இந்த இரண்டாவது வாரம் தொடங்கும் போது படத்துக்கு பிரச்சனைகளும் ஆரம்பிச்சது. அரசியல் தளத்திலிருந்தும் சரி, சினிமால இருந்தும் சரி, நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, படம் நல்லா இருக்கு, கமர்ஷியலாக பாராட்ட வேண்டிய விஷயம்தான், முகுந்த் வரதராஜனுடைய பயோபிக்குங்கிறதும் நல்ல விஷயம்தான், ஆனால் அதில் யாரை எதிரிகளாக காமிக்கிறீங்க அப்படிங்கிறதுல ஒரு கருத்தியல் முரண்பாடு இருக்கு. காஷ்மீர் ஃபைல்ஸ் போன்ற படங்கள் எப்படி வந்து ஒரு நஞ்சு கருத்துக்களை மக்கள்கிட்ட விதைச்சதோ அதே மாதிரி இந்த படத்துலையும் நஞ்சுத்தனமான கருத்துக்கள் மக்கள் மனசுல விதைக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க.
ஆஹ் அமரன் பாமரனும் பாராட்டும் படம். முதல்ல பாமரனும் பாராட்டும் படம். ஒரு இந்திய எல்லையிலிருந்து இந்த இந்திய மக்களுக்காக உயிர் நீப்பவர்களை நாம் பாராட்டணும். இப்போ சார், அங்க இந்தியா பார்டர்ல இருந்து பாதுகாக்கிறாங்களே, அவங்க யார்? இந்துக்களுக்கு பா பாதுகாக்கிறாங்களா சார்? இஸ்லாமியரையும் பா சேர்த்து பாதுகாக்கிறாங்க சார். கிறிஸ்டினையும் சேர்த்து பாதுகாக்கிறான் அவன். அவர் முகுந்து இறந்தாரு, யாருக்கு இறந்தாரு அவரு? ஒன்லி இந்தியன் சொல்லப்படுகிற இந்துக்களுக்காக இறந்தாரா? இஸ்லாமியர் உனக்கு தான் இறந்திருக்கான் அவன். எத்தனை பேர் செத்துருக்கான்? இப்ப பாருங்க, வந்து பத்து பதினஞ்சு நாள் ஆகுது காஷ்மீர் எலெக்ஷன் முடிச்சு, அதுக்குள்ள ரெண்டு மூணு அட்டாக் நடந்திருக்கு, சின்ன சின்ன அட்டாக். ஸோ என்னன்னாங்க, அடிப்படையில் ஒரு இராணுவ படம் வரும்போது முதல்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த அர்ஜுன் படம், இதெல்லாம் நிறைய விஜயகாந்த் சார் படம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மிலிட்ரி பேஸ்ல ஸ்ட்ரைட்டா சொல்லுவாங்க, பாகிஸ்தான்னு சொல்லுவாங்க, இந்திய இஸ்லாமியர்னு சொல்ல மாட்டாங்க. பாகிஸ்தான் இஸ்லாமியர்கள் இந்த வேலையை செய்கிறார்கள் அப்படின்னு ஆனந்தராஜும் விஜயகாந்த் சாரும் ஒரு படம் பண்ணாங்க, டெல்லி மாநகர காவல். அதெல்லாம் ஸ்ட்ரைட்டா சொல்லியிருப்பாங்க. எனக்கு ஒன்னே ஒன்று தான் சார், இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த இஸ்லாமியர்கள் இந்திய இஸ்லாமியர்களா இல்ல ஒன்லி நாங்க இஸ்லாம் இஸ்லாமியர்கள்னு சொல்றீங்களா? எல்லாருடைய மனதிலும் ஒன்று இருக்க வேண்டும், நான் இந்திய இஸ்லாமியன், எனக்காகத்தான் பார்டர்ல அவங்களாம் நிக்கிறாங்க, அவங்க சாகுக்கு எனக்காக தான் செத்துருக்காங்க, நீங்க எந்திரிச்சு சல்யூட் பண்ணணும். அங்க நீங்க எவன் இஸ்லாம எங்க சொல்றாங்க எங்க சொன்னாங்கன்னு அடிப்படையில் பாகிஸ்தான் நமக்கு எதிரி நாடு தானே, அதுல ஒன்றும் அதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? இங்க இருக்கிற இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இங்க இருக்கிற இஸ்லாமிய நண்பர்களுடைய ஓட்டுக்களை வாங்கி மீண்டும் மீண்டும் ஜெயித்து கொண்டு இருக்கும் சில கட்சிகள் பாகிஸ்தானை நட்பு நாடுன்னு சொல்றாங்களா? இம்ரான்கான் ஓப்பனா சொல்றாரு, இந்தியா அழியணும்ன்றாரு. அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் வந்து பத்து பர்சன்ட் இருக்காங்க, பதினஞ்சு பர்சன்ட் இருக்காங்களே, நம்ம சொல்லலாமான்னு யோசிச்சாரா பாகிஸ்தான் அவரு? ஏன்னா அவன் ஒட்டு மொத்தமா அவனை இந்தியன்னு பாக்குறான். புரியுங்களா சார்? பாக்கி பங்களாதேஷ் ஆகட்டும் ஆப்கானிஸ்தான் ஆகட்டும் யாராக இருந்தாலும் அவங்க என்னவா பார்ப்பாங்கன்னா இந்தியர்கள், அவர்களை அழிக்க வேண்டும். அது இஸ்லாமியரா இருந்தாலும் சரி. இப்போ ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுலாம் பெரிய ரணகலம் நடந்தது இல்லையா, குண்டு வச்சாங்க, ஞாபகம் இருக்கா? ஷிப்ல ஒருத்தன் வந்து வச்சானே, அதுல எத்தனை இஸ்லாமியர்கள் செத்துருப்பாங்க, எத்தனை கிறிஸ்டின் செத்துருப்பாங்க. அப்ப அவன் அவன் கரெக்டா இந்துக்களை டார்கெட் பண்ணியா கொல்றாங்க? அவன் டார்கெட் பண்ணும்போது இந்தியனை கொல்லு. அப்போ நீங்களாம் இந்தியன். யார் அந்த படத்தை எதிர்த்தாலும் சினிமாவில் இருப்பவர்கள் எதிர்க்கவே கூடாது. எதிர்த்தீங்கன்னா நீங்க இந்திய நாட்டுக்கு எதிரான அவர். எச் ராஜா சொல்லுவார்ல, நீ வந்து ஆன்டி இந்தியன் ஆன்டி இந்தியன் அவர் எல்லாரையும் சொல்லுவாரு. நான் வந்து இந்த விஷயத்துல இந்தியர்கள் ஒட்டுமொத்தமாக நிம்மதியா தூங்கணும் சார். நம்ம நிம்மதியா வீட்டுல தூங்குறோம், யார் காரணம் நினைக்கிறீங்க? போலீஸ். நீங்க போலீஸ் என்ன வேணா சொல்லுங்க, லஞ்சம் வாங்குறாங்க, அதை பண்றாங்க, இதை பண்றாங்க. ஆனா நீங்க நிம்மதியா தூங்குறதுக்கு போலீஸ் வந்து வந்துரும் அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரன் உங்களை நிம்மதியா தூங்க விடுறான். இல்லைன்னா இந்த ரெண்டு பக்கத்து வீடு லெப்ட் ரைட் இருக்கான் பாருங்க, உங்களுக்கு தூங்க விட மாட்டான். ஏன்னா அவ்வளவு விஷமா இருக்கு உனக்குள்ள. பக்கத்து வீட்டுல நீ எவனு எவனாவது சார் நான் நான் வந்து எதிர்காலத்துல ஆட்சிக்கு வந்தேன்னா ஆதார் கார்டெலாம் வாங்க மாட்டேன், பக்கத்துல ஃபர்ஸ்ட்ல உன் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட ஒரு நல்ல ரிப்போர்ட் வாங்கிட்டு வா, நீ நல்லவன் அவன் சொல்லணும். பக்கத்து வீடு, எய்த்த வீடு, பின்னாடி வீடு வாங்கிட்டு வா. ஒருத்தன் தரமாட்டான் தெரியுமா உங்களுக்கு? ஒருத்தன் தரமாட்டான் சார். உங்களுக்குள்ள இது அண்டர்ஸ்டாண்டிங்கா? நீங்க போய் காஷ்மீரை போய் பேசுறீங்க, முதல்ல உன் பக்கத்து வீட்டுல இருக்கிறவன் நேசியா, உனக்கு அதுவே சொல்லி கொடுக்கல. பக்கத்து வீட்டுல இருக்கிறவன் நேசி, உன் வீட்டுக்குள்ள இருக்கானே உன் சித்தப்பன் உன்னை சொல்ல சொல்லு. நீ எங்கேயோ இருக்கிற ஆளுங்களுக்கு இங்க உட்காந்து நாயனார், என்ன நாயனார் அவரு, என்னமோ நாயனார் ஏதோ கோபி நாயனார், கோபி மஞ்சூரி.
கோபி நயினார்.
நீங்க முதல்ல படம் எடுங்க, உருப்படியான படம் எடுங்க. இதெல்லாம் வந்து இன்டர்நேஷனலா ஒருத்தன் வந்து உயிரை கொடுத்துருக்காரு. ஒருத்தர் ஒரு மனைவியும் ஒரு குழந்தையும் உட்காந்து அழுதுகிட்டு இருக்குது, அதை ஒரு ஆனர் பண்ணி ஒரு படம் எடுத்திருக்காங்க. அதை கமலஹாசன் எடுத்திருக்காரு.
இல்லையா? கமலஹாசன் எப்பவுமே வந்து ஆன்டி இதுதான் பாருங்க. இன்னொன்னு அதுல பாருங்க, நீங்க இவ்வளோ சொல்றீங்களே நியாயமா அது பிராமின் சம்பந்தப்பட்ட ஐயங்கார், I think Iyengar ஐயரா ஐயங்கார் ஐயங்கார் நினைக்கிறேன் அந்த கேரக்டர். ஆனா அதை மறைச்சிட்டீங்க, முதலியார் மாதிரி காட்டுறீங்க. ஏன் அதை ஏன் மாத்துனீங்க? கமலஹாசன் ப்ரொடியூசர் இல்ல.
இல்லை, ஆனால் ஒரு படத்தோட டைரக்டர் சொல்லியிருக்காரு, படம் எடுக்கும் போதே மேஜர் முகுந்த் வரதராஜனுடைய குடும்பத்தினர் அவரை வந்து இந்தியன் என்கிற அடையாளத்தோடு காமிங்க, வேற எந்த அடையாளமும் அவருக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால தான் நாங்கள் காமிச்சோம்.
அது இல்லை இல்லை இராணுவத்துக்கு நீங்கள் போகும்போதே சார் உங்களுக்கு அந்த மைண்ட் செட் பண்ணிடுவாங்க. ஓகே, நீ வந்து இந்தியன், அங்கே இஸ்லாமிய நண்பர் இருப்பார், கிறிஸ்டின் இருப்பார், ஆனால் இந்தியன் அப்படிங்கிற அதனால தான் சார் ஆர்மி. நான் என்ன சொல்கிறேன்னா சார், ஒரு வருஷம் எல்லாரும் ஆர்மிக்கு போய் வேலை செய்யணும் சார். அப்போதான் சார் நாட்டுப்பற்று வரும். நீ இங்கேருந்து ஓபி அடிச்சிட்டு இருக்கிற, படிக்கிறது ஏதோ தப்பு தப்பாக படிச்சுட்டு எதையோ ஒன்று பிட் அடிச்சு பாஸ் ஆகிட்டு ஒரு கட்சியோட இன்ஃப்ளூயன்ஸில் இல்லை ஜாதியோட இன்ஃப்ளூயன்ஸில் போய் வேலையில் உட்காந்துக்கிறது. உனக்கு நாடை பற்றி என்ன தெரியும் உனக்கு? உனக்காக அவன் பார்டரில் உட்காந்துருக்கான் இல்லையா? நீங்கள் அந்த அடிப்படையில் அப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ஆனரில் பண்ணோம். அந்த டைரக்டர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் என்ன, இது ஒரு இந்திய படம், அப்போ இந்தியாவுக்கு எதிராக இருக்கிற தீவிரவாதிகளை அடையாளம் காட்டுற படம். பாகிஸ்தான் பார்டரில் இல்லையா? அப்போ சொல்ல சொல்லுங்க, யாரையாவது சொல்ல சொல்லுங்க. இல்லை சார் அதெல்லாம் இல்லை சார், அதெல்லாம் வந்து பொய் சார்னு சொல்ல சொல்லுங்க. உண்மை சார். இன்னைக்கு வந்து காஷ்மீர் வந்து சுற்றுலாத்தலமாக மாறி இருக்கு சார். நினைச்சே பார்க்க முடியாத வளர்ச்சி காஷ்மீர். அந்த ட்ரெயின் பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய உலகத்திலேயே ஹையஸ்ட் ரயில போட்டிருக்காங்க. எப்ப நடந்தது இதெல்லாம்? இந்த பத்து பதினஞ்சு வருஷமா. நீங்க ஒருவேளை இதை முன்னாடி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா பிரிட்ஜை ஃபார்ம் பண்ணும் போதே உடச்சிருவானுங்க, புரியுதுங்களா? அப்படி இருந்தது தீவிரவாதம். அதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட் மாத்தி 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 எல்லாருக்குள்ளேயும் ஒரு காஷ்மீர் மக்களுக்குள்ளேயே ஒரு ஃப்ரெண்ட்லினஸ் வந்துருச்சு. அதுல சில விதைகள் இருக்கு, விஷ விதைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த விஷ விதைகளால் பாதிக்கப்பட்ட ஒரு ஆபீசர் அவருடைய மரியாதையை சொல்ற படம் இதுன்னு ஒரு நல்ல ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப ஜென்யூனா எடுத்திருக்காங்க படம் வந்து. It's very genuine. அதான் சொன்னேன் இல்லையா, ஒரு பாமரனும் பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு அமரன் படத்தை எடுத்திருக்கிறாங்க, அமரன்ற பேர்ல எடுத்திருக்காங்க. அதுக்கு சிவகார்த்திகேயன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. சாய் பல்லவி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அதாவது பிற நடிகையிலும் பார்த்து பாராட்டும் அளவுக்கு அந்த படம் இருக்கிறது வந்து உண்மையிலே சாய் பல்லவிக்கு வந்து, ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப நோண்டிக்கிட்டு இருக்கு. இன்னொன்று எனக்கு ஒரு டவுட்டு சார், வேண கம்பெனியை படத்தை பில்டப் பண்றதுக்கு இப்படி ஒன்று உருவாக்குறாங்களோன்னு எனக்கு ஒரு டவுட்டு.
யாரை சொல்றீங்க? ராஜ்கமலா?
ராஜ்கமல் எல்லாம் ஃபோன் பண்ணி சார் கொஞ்சம் ஏதாவது பண்ணுங்கன்ட்டு. இப்போ திருப்பி பேசிக்கிட்டு இருக்கீங்களா அமரனை? இப்போ திருப்பி அமரன் அமரன் பேசிட்டு இருக்கீங்களா? நம்ம அமர்ந்து எதை பேசிட்டு இருக்கோம்? ரெண்டு பேரும் அமர்ந்து எதை பேசிட்டு இருக்கோம்? அமரன் தான் பேசிட்டு இருக்கோம். அப்போ ஏன்னா அது ஆனரான படம் நல்லா தெரியும்.
இல்லை, அந்த படத்துக்கு எதிர்ப்பு வெளியில இருந்து வந்தா பரவாயில்ல, கமலஹாசன் இருக்கக்கூடிய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி கிட்ட இருந்தே வந்திருக்கு.
அதனாலதான் எனக்கு டவுட். ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாரு, உடன்பிறப்பே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டு போறேன்னு எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு. ஏன்னா ரிலீஸ் வந்து ரெட் ஜெயண்ட் தான் நான் நினைக்கிறேன், I think. அப்படின்னும் போது அது சொல்றதுல என்ன பெரிய விஷயமா என்ன? அதனால முதல்ல ஹானர் பண்ண வேண்டிய படம். அண்டு கமலஹாசன் வந்து இன்னொரு டைரக்டருக்கு மதிச்சு அது கொடுத்துருக்காரு. அந்த படத்தை அந்த டைரக்டரும் வெற்றி படமாக ஆக்கியிருக்காரு.
அவர் வேற என்ன உலகநாயகன் இனிமே கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு,
எப்போ சார் அவரை கூப்பிட்டாங்க? அவர் ஆழ்வார்பேட்டை ஆண்டவர் சார் அவரு.
அதையும் சொல்லாதீங்க அப்படிங்கிறாரு.
அப்படியா? அவர் ரொம்ப நாளா நான் சொல்லிட்டு இருக்கேன், ஏங்க ஆண்டவன் இல்லை ஆண்டவன் இல்லைன்னு சொல்லிட்டு ஆழ்வார்பேட்டை ஆண்டவன் சொல்லிட்டு இருக்கீங்களே, அவர் ஆண்டவன் இல்லைன்னு சொன்னவர். அவர் இப்போ பரவாயில்ல, இப்போ மனசு வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் என்னன்னா அவர் நல்ல புடிசரா மாறிடலாம் சார். அடிப்படையில் நீங்கள் கமல் சார் பற்றி ஒன்று, நம்ம நான் பிறந்ததுலேருந்தே நானும் நீங்கள்லாம் எதை பார்த்து ரசிச்சிருப்போம்னா சிறை திரையில் ஒன்று ரஜினி சார், இன்னொன்று கமல் சார் இல்லையா? நான்லாம் காக்கி சட்டை படத்தை எத்தனை வாட்டி நான் பார்த்துருக்கேன்னு தெரியாது, அந்த அளவுக்கு நான் காக்கி சட்டை படம். ஏன்னா திரைக்கதையில் ரொம்ப சிறப்பான படம் காக்கி சட்டை. கமல் சார் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார். ஸோ ஒரு நடிகர் தான் அவர். அடிப்படையில் கமல் சார் வந்து அவர் அவருக்கு என்ன தெரியுங்களா வருத்தம், ஆஸ்காருக்கான எல்லா தகுதியும் நான் வச்சுக்கிட்டு எனக்கு அது கிடைக்கலையே அப்படின்னு அவரோட வருத்தத்துக்கு தான் உலக நாயகன்னு ரசிகர்கள் அவரை பெருமைப்படுத்தினாங்க. யோ ஆஸ்கர் என்ன ஆஸ்கர், நாங்கள் சொல்கிறேன் நீ தான் உலக நாயகன்னு. அதனால அந்த பேரை வந்து அவர் இழக்க வேணாம். ஏன்னா சினிமாவை பொறுத்தவரை, தமிழ் சினிமாவை பொறுத்தவரை ரஜினி சார் கூட ஒன்று சொன்னார், கலைத்தாய் வந்து எங்களெல்லாம் கையில தான் பிடிச்சிருப்பா, ஆனால் கமல் சாரை தான் மடியிலே வச்சிருப்பாங்க, அக்கல்ல வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு கலைத்தாய்க்கு நெருக்கமான ஒரு க கலைஞன் வந்து கமல் சார் அப்படின்னு சொன்னார். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அவர் வந்து இன்னைக்கு உலக நாயகன்னு என்ன சொல்லாதீங்க அப்படின்னா அது கோயம்புத்தூர்ல ஏற்கனவே சொல்லிட்டாங்களே. கோயம்புத்தூர்ல வானதிய ஆயிரம் ஓட்டுல வானதி கிட்ட தோக்கும் போதே நீங்க உலக நாயகன்றதை அங்க இருக்கவங்க மறந்துட்டாங்கன்னு தானே. என்னன்னா சார்,
இல்லை ஏன் இதை சொல்றாங்கன்னா சார், ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்த பட்டம் இன்னைக்கும் பேசு பொருளா இருக்கு. யார் அடுத்த சூப்பர் ஸ்டார்னு பேசுறாங்க, ஒரே சூப்பர் ஸ்டார் ரஜினி சார்னு பேசுறாங்க. அப்படி அங்க பட்ட பட்டத்தை பத்தி ஒரு விவாதம் நடந்துட்டு இருக்கும்போது எனக்கு பட்டங்களே வேணாம் அப்படின்னு உலகநாயகன் சொல்றாரு.
ஏங்க அஜித் ஆல்ரெடி சொல்லிட்டாருங்க. அஜித் சொல்றத சார், இன்னைக்கு அஜித் சாருக்கு ஃபேன்ஸ் அதிகமா, கமல் சாருக்கு ஃபேன்ஸ் அதிகமா? அஜித் சாருக்கு தான் ஃபேன்ஸ் அதிகம். அவ்வளோ ஃபேன்ஸ் சார். இன்னொன்று சார், உங்களுக்கு வெளியே தெரியாத ஃபேன்ஸ். இப்போ உங்க உங்க ஆஃபீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முப்பது பேர் இருப்பாங்கன்னா கண்ணுக்கு தெரிஞ்சு இருபது பேர் விஜய் சார் ஃபேனாக இருப்பாங்க, பதினஞ்சு பேர் கண்ணுக்கு தெரியாம அஜித் ஃபேனா இருப்பாங்க. இதெல்லாம் வெளியே தெரியும். தெரிஞ்ச மாதிரி ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க அஜித் சார் ஃபேனு. எல்லாருக்குமே அஜித்தை பிடிக்கும். அப்போ அப்படிப்பட்ட அஜித்தை என்ன சொல்லிட்டாருன்னா, என்ன தலைன்னு கூப்பிடாதீங்க இல்லையா, என்னை வந்து ஏகேன்னு கூப்பிடுங்க, ஏகே ஃபார்ட்டி செவன்னு கூப்பிடுங்கன்ற லெவலுக்கு அவர் வந்து அவரோட ஏஜ் ஃபார்ட்டி செவன் அப்போ அதை சொன்னார். ஏகே ஃபார்ட்டி செவன்னு என்ன ஏகே ஏகேன்னு கூப்பிடுங்கன்னு ஃபார்ட்டி செவன்லேருந்து அவர் சொன்னார். ஸோ அஜித் சார் சொல்லும்போது அது ஒரு கவனிக்கப்பட வேண்டிய, ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம். இன்னைக்கு கமல் சார் கமல் சார் என்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு கட்சியிலேயே சரியா பெருசா பர்ஃபார்ம் பண்ண முடியாம அப்புறம் ஒரு படம் ஓடுனதுனால விக்ரம்னு ஒரு படம் மிகப்பெரிய, அவர் ஏற்கனவே சினிமாக்காக விக்ரம் விக்ரம்னு வித்த சொத்தெல்லாம் மீட்டதே விக்ரம் படத்துல தான் அவர். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை பார்த்தோன்னே என்ன பண்ணிட்டாருன்னா, டிஎம்கே, ஏன்னா ரெட் ஜெயண்ட் தான் ரிலீஸ் பண்ணுச்சு, ரெட் ஜெயண்டோட ரொம்ப நெருக்கமாகி அவர் வந்து சினிமா தான் முக்கியம். ஏன்னா அவருக்கு சாகிற வரைக்கும் அவர் கேமரா முன்னாடி தான் சார் அவர் இருப்பார். ஷாருக் கான் சமீபத்தில் ஒன்று சொன்னார், நான் சாகும்போது கூட கேமரா முன்னாடி தான் ஆக்ஷன்னு கேட்டுட்டு தான் என் உயிர் போகணுன்னாரு. அதே மாதிரியான மனோநிலை, அதை விட அதிகமான மனோநிலை வந்து கமல் சார் தான். நீங்கள் ஒரு சலங்கை ஒலின்னு ஒரு படம் சார், நீ யாராலையும் நினைச்சே பார்க்க முடியாது சார். அப்படி ஒரு காவியம். அந்த படமும் காவியம், கமல் சாரோட பர்ஃபார்மன்ஸும் காவியம். நியாயமா கிளின்ட் ஈஸ்ட்வுட்னு ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் ஹாலிவுட்ல இருக்காரு. அவர் வந்து I think இப்போ அவருக்கு தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு இருக்கும். இப்போ வரைக்கும் அவர் நடிச்சிட்டு இருக்காரு, அவருக்கு ஏற்ற நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி கமல் சார் வந்து எப்பவுமே செலிப்ரேஷன்ல இருக்க வேண்டிய ஒரு நடிகர். அவருக்கு என்னன்னா என்னன்னா சார், அதி புத்திசாலித்தனம் அவர் கமல் சார். எங்கன்னா ஒன்று முட்டாள் ஜெயிப்பான் சார். நல்ல பா பாட்டு ஒன்று இருக்கு தெரியுமா, கண்ணதாசனுடைய பாட்டு, புத்தியுள்ள மனிதர் எல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதர் எல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. அது என்ன மீனிங்னா, அளவுக்கு அதிகமான அறிவு வரும்போது என்ன வரும்னா கேள்விகள் நிறைய வரும். உங்களை நீங்க கன்வின்ஸ் ஆகுறதே ரொம்ப கஷ்டம். ஒரு நல்ல கதை உங்க கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கும், நீங்களே கேள்வி கேட்டு அதை கெடுத்து விட்டுருவீங்க. இது கமல் சாருக்கு இருக்கிற பிரச்சனை, அந்த அறிவு மிகுதி சினிமாவில். இப்போ ஒரு இன்னசென்ட்டா வராங்க தெரியுங்களா, அப்படிங்களா பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ணுவாங்க, அது அப்படியே ஓடிடும் அந்த படம். ஸோ இன்னசென்சி தான் வந்து இங்கே ஜெயிக்கும். அதாவது க கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் வேலையை பண்ணீங்கன்னா அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அது மாதிரி கமல் சார் கொண்டாடப்பட வேண்டிய கலைஞன். அவருடைய ஆசையெல்லாம் அரசியல் கிடையாது, அவர் சினிமாவில் இருக்கணும். நிச்சயமாக அவர் சினிமாவில் இருக்கிறதுனால அவரை வந்து அப்படிதான் கூப்பிடுவாங்க. எப்படி கூப்பிடுவாங்கன்னா உலக நாயகன்னா கூப்பிடுவாங்க. அவர் சொன்னா கூட ஒருவேளை சொல்லாம இருக்கிறதுனால ஞாபகப்படுத்துறாரு என்னன்னு தெரியல. ஏன்னா இனிமே கூப்பிடாதீங்கன்னு சொன்னாலே கூப்பிட்டு என்ன கொஞ்ச நாளா கே சவுண்டே காணோம் அப்படின்ற மாதிரி கூட இருக்கும். அது அவர் ஆஸ் எ நடிகரா அவர் உலக நாயகன் தான். ஆழ்வார்பேட்டை ஆண்டவன் சொல்றதை வேணா அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா அவருக்கு பேசிக்காவே ஆண்டவன் இல்லைன்னு சொல்ற ஒரு கேரக்டர் அவர்.
கடவுள் இல்லைன்னு சொல்ல இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்றேன்னு தான் சொல்றாரு.
நீங்க ஏங்க நீ என்ன கமலஹாசன் உனக்காக அவர் வந்து அவதாரம் காட்டுவாரா? நீ அவ்வளோ பெரிய ஆளா? நீ கமல் அவ்வளோ பெரிய ஆளா? உன் முன்னாடி இந்தா இருக்கேன்னு அவதாரம் காட்டுறது. அது சாப்பாட்டுல ருசி இருக்கிறத சாப்பாடு என்னைக்கா காட்டுச்சா? சாப்பாட்டுல ருசி இருக்குல்ல சார், ருசியை நீங்க காட்டலாம் முடியாது சார், அனுபவிக்கத்தான் முடியும். உங்க பக்கத்திலே இருக்க, உங்களை சுத்தி இருக்காது. அது சில நேரங்க உங்க திறமையா வெளிப்படும், உங்க பேச்சா வெளிப்படும், உங்க அன்பாதான் வெளிப்படணும். அது அன்பு வெளிப்பட வெளிப்பட நீங்களே உணர்ந்துருவீங்க, இதுதான் கடவுளான்னு உணர்ந்துருவீங்க. இதை தான் வள்ளலார் சொல்ல ட்ரை பண்ணாரு. நீங்க கடவுளை யாரும் ஈவ ராமசாமியிலிருந்து யாரு தேடினாலும் இல்லைன்னு சொன்னது உண்மைதான். கடவுள் இல்லை இல்லை இல்லவே இல்லை, கடவுள் இல்லாத இடமே இல்லை. அதுதான் ஆக்சுவலி. ஏன்னா கடவுளுக்குள்ளதான் சார் நம்ம இருக்கோம்.
கடவுளுக்குள்ளதான் நம்ம இருக்கோம், அண்டமே அவர் தானே. அது நீங்க தனியா அவர் எங்க எங்க சார் நீங்க அங்க சார் ஒட்டுமொத்தமே அவர் சார், நீங்க எங்க இருந்து அவர் பாப்பீங்க? அவருக்குள்ளதான் நீ இருக்க, கடவுளுக்குள்ளதான் நாம இருக்கோம். ஓகே, அதனாலதான் நிம்மதியா தூங்குறோம். தூங்குற அஞ்சு மணி நேரம் இருக்குல்ல, இப்ப நான் சொல்றேன் எது கடவுள்னு. தூங்குறோம்ல நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம், அந்த அஞ்சு மணி நேரம் கமலஹாசன் ஆகட்டும் நரேந்திர மோடி ஆகட்டும் யாராக இருந்தாலும் கடவுள் கூட தான் இருக்காங்க அவங்க. அந்த நேரத்துல தான் உங்களுக்கு எனர்ஜி ஆகுது, உங்க உறுப்புகள்லாம் நல்லா செயல்படுது. நீங்க காலையில எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷா எழுந்திரிச்சு போறீங்க, அப்பா நல்லா தூங்குன, நீ தான் தூங்கிட்டே, உனக்கு எப்படி நல்லா தூங்கணும்னு தெரியும்? அப்ப இன்னொருத்தர் இருக்கான் அங்க, இன்னொரு பர்சன் இருக்கான், அந்த பர்சன் தான் கடவுள். அது உங்களுக்குள்ளேயே இருக்கான், கமலுக்குள்ளேயே இருக்கான். கமலெல்லாம் வெளியே தேட வேணா, கமலுக்குள்ளேயே கடவுள் இருக்கிறார்.
கங்குவா படம் ரிலீஸ் ஆக போகுது. சூர்யா அதை பத்தி பேசும்போது, படம் ரிலீஸ் ஆகும்போது பாருங்க எல்லாரும் வாயை பொளந்துட்டு பார்ப்பாங்க, இப்படி ஒரு படமா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கங்குவா கங்குவா தானே டங்குவாரா இருக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கானுங்க. கங்குவாவை டங்குவாரா இருக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கானுங்க. காரணம் என்னன்னா, ஜெய் பீம்ல ஒரு தப்பு ஒன்று நடந்தது, அது தவிர்த்திருக்க வேண்டிய தப்பு. அந்த தப்பு இல்லைன்னு வச்சுங்களேன், எல்லாருமே கொண்டாடுற படமா இருக்கும். அதாவது அந்த போலீஸ்காரன் பேசிக்கா இன்ஸ்பெக்டர் வந்து கிறிஸ்டின், உண்மையிலேயே அந்தோனி தாசா சம்திங் அவர் பேர். அதை மாத்தி அவர் ஒரு வன்னியர் மாதிரி காட்டி அது தேவையில்லாத வேலை. ரெண்டாவது கொடூர வில்லன் அவன், வில்லன்லயே மனசாட்சியே இல்லாத வில்லன் சார் அவன். அதை எப்படின்னா சார், நகையை திருடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவன் தான் திருடிருக்கான். கதைப்படி பார்த்தீங்கன்னா அந்த பாவம் அந்த இன்னசென்ட் பட்டியல் இனத்தவரை போட்டு அடி அடின்னு அடிச்சு எவனுமே அப்படி அடிக்க மாட்டான் சார். ஏன்னா நகையை திருடின நான் தானே, நான் எப்படி அவனை அப்படி போட்டு அடிப்பேன்? எனக்கே தெரியலன்னு வச்சுங்களேன், யார் நகை திருடினதுன்னு எனக்கு தெரியலன்னா நான் அடிப்பேன். அப்புறம் ஐயோ அவனா ச்சே அப்படின்னு நான் வருது. இதை மனிதம். அதை டோட்டலாக மாற்றி காட்டி ஒரு வெறுப்பை சம்பாரிச்சிட்டாப்புல அந்த டைரக்டர். அது அப்போ என்ன பண்ணியிருக்கணும், சூர்யா ஒரு சாரி கேட்டிருக்கணும், மன்னிப்பு கேட்டிருக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட வன்னிய சமுதாயன்றது ஒரு ரெண்டு கோடி ரெண்டரை கோடி பேர் இருக்காங்க இல்லைங்களா? இந்த ஆம்ஸ்ட்ராங் கூட சொன்னார் தெரியுங்களா, வன்னிய குடும்பம், வன்னியர்களும் சத்திய சத்திரியர்களும் நம்ம பட்டியல் இனத்தவர்களும் ஒன்றிணைந்தால் இந்த நாட்டோட அரசியல், தமிழ்நாட்டோட அரசியலே மாற்றி எழுதலாம் அப்படின்னு அவர் பேசுனது அவர் இறந்ததுக்கு அப்புறம் வைரல் ஆச்சு. அப்போது சத்திரிய வம்சன்றது இங்கே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. எல்லாருமே சத்திரியன் தான் சார். மனோநிலையை பொறுத்து அவன் சத்திரியன், தைரியமா இருந்தா அவன் சத்திரியன், கோழையா இருந்தா நீங்க அதுல உள்ள நுழைய முடியாது, அவ்வளவுதான். ஸோ அதுல வந்து ரொம்ப எல்லாருமே ரொம்ப அதுல கொதிச்சு போயிட்டாங்க. அந்த அடையாள குறியை காட்டினது அது. அவர் கடைசி வரைக்கும் அவர் அதை பத்தி இன்னும் வாயை திறக்கல. அதுல ஒரு கோபம் இருக்கு. இன்னொரு கோபம் என்னன்னா, ஜோதிகா என்ன பண்ணுச்சு, நம்ம ராஜராஜ சோழன் கோயில் இருக்கு இல்லையா, கோயிலுக்கு ஏன் தேவையில்லாம பெயிண்ட் அடிக்கிறீங்க, அதை வந்து எங்கேயாவது ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்கலாமேன்னு அந்த அம்மா சொல்லிச்சு. இப்போ நீங்க நூறு கோடி ரூபா கொடுத்து பங்களா வாங்கியிருக்கிறீங்க, ஏன் நூறு கோடி ரூபால ஒரு பங்களா?
அஞ்சு கோடியிலேருந்து தொண்ணூத்தஞ்சு கோடியை கொடுத்துருக்கலாமே. எவ்வளோ பணம் தேவைப்படுகிற ஆட்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில், இந்தியாவில், கொடுத்துருக்கலாமே உங்க பணத்தை. எதுக்கு நூறு கோடி? உங்களுக்கு நூறு கோடிக்கு ஒரு வீடு வேணுமா சார்? அப்போ உன்னோட சுயத்துக்கு தேவையில்லை.
அவங்க படிக்க வச்சுட்டு தானே இருக்காங்க. அறக்கட்டளை தொடங்கி
நூறு கோடி எதுக்கு? அறக்கட்டளை இன்னொன்னு சொல்றேன் சார், அதெல்லாம் ட்ரஸ்ட்ல வர பணம் சார். இப்ப நீங்க ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிங்க, உங்களை அவங்க ட்ரஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, யாரு மக்கள் நம்பிட்டாங்கன்னா, ட்ரஸ்ட்னா நம்பிக்கை, உங்களை நம்பிட்டா அவன் அனுப்புவான் பணம். அதுல ஒரு பெரிய ஃப்ராடு தானே நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு ஒரு செலிபிரிட்டி ஆயிட்டீங்கன்னா, நீங்க ஒரு ட்ரஸ்ட் வச்சீங்கன்னா உங்களை பிடிச்சி அவங்க பணம் அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியாக வரப்பட்ட பணம் அது. யாரும் சொந்த காசுலாம் போடுறது இல்லை, சும்மா கதை அதெல்லாம். ட்ரஸ்ட்லன்னா இப்ப நானும் நீங்களும் சேர்ந்து ஆரம்பிச்சுன்னு வச்சுங்க, கொட்டிடும் பணம். அதெல்லாம் அதில் எடுத்து கொடுக்கறது. அது முழுசா கொடுப்பீங்களா? யாருக்கு தெரியும்? கொடுக்குறீங்களா இல்லை என்ன பண்றீங்க, எதை கட்டுறீங்கன்னு யாருக்கு தெரியும்? ஸோ அதனால நம்ம அதை இது பண்ண மாட்டோம். நீ கோயிலுங்க, ஏன் கோயிலுங்க அது? நீ ஒரு இஸ்லாமிய பெண் தானே அது ஜோதிகா, உனக்கு எதுக்கு அதெல்லாம் தேவையில்லாத வேலை தானே அது? உனக்கு நான் கேட்குறேங்க, இப்போ எல்லாரும் வந்து இதுக்கு போறாங்க இல்லையா, மெக்காவுக்கு போறாங்கன்னு நம்ம கவர்மெண்ட்டே பணம் கொடுக்குது இல்லை, மெக்காவுக்கு போறவங்கள செலக்ட் பண்ணி கொடுக்குது இல்லை, எது கொடுக்கணும், ஏன் கொடுக்கணும்? ஜோதிகா கேட்பாங்களா? ஜோதிகா, சூர்யா, சிவகுமார் சார் எல்லாரும் உட்காந்து அந்த அப்படி கேட்பீங்களா? ஏன் அதை கேட்க மாட்டேங்கிறீங்க, இதை மட்டும் நோண்டுறீங்க? இது வரைக்கும் உங்களை திருப்பி யாரும் கேட்கல. இப்ப எல்லாம் கிளம்பிட்டாங்க. இனிமேலாம் நீங்க வந்து இந்துக்களை பத்தி, இந்தியர்களை பத்தி, நான் தமிழன், நாங்க அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீ இந்தியாக்குள்ள அடங்கி இருக்க ஒரு மனுஷன்னா உந்த இதயம்னு சொல்லு. இதயம் பெருசா கிட்னி பெருசானா எல்லாம் சேர்ந்து தான் என் மனுஷன். நான் இதயம், நான் தான் முக்கியம்னா அப்ப கிட்னி போனா பரவாயில்லையா? எல்லாம் சேர்ந்தது இந்தியா, மனிதன். அப்படிதான் நம்ம பார்க்கணும். அதுல இந்தியர்களாக நம்ம இருக்கிற வரைக்கும் தான். நீங்க தமிழ்நாட்டுக்குள்ளேயே சுத்துறது தான் சரி சிக்கல். நீங்கெல்லாம் கொஞ்சம் போங்க, எல்லா ஊருக்கும் போங்க. அப்ப ஹிந்தி தெரியலன்னா உங்களை உங்களை எவ்வளவு கேவலமா உங்களுக்கே உங்களுக்கே பிடிக்காது சார். என்னடா எல்லாம் பேசுறானுங்க, அந்த மொழியே தெரியலன்னா என்ன சார் இது? எவ்வளவு நம்மளை தப்பா வச்சிருக்காங்கன்றது உங்களுக்கு கோவம் வரும். அதே மாதிரி நீங்க ஃபாரின் போங்க, நீங்க என்னன்னு சொல்லுவீங்க தெரியுமா? I'm an Indian சொன்னாதான் உங்களை உள்ள விடுவான். நான் தமிழன்னு சொன்னா அப்படியே திருப்பி அனுப்பிச்சிருவான் இல்லையா? ஒட்டுமொத்தமா சொல்லுமா, இந்தியன்னு சொல்லணும். Times of India, I'm Indian, அதானே? டைம்ஸ் ஆஃப் தமிழ்னு சொல்லலாமா? டைம்ஸ் ஆஃப் இந்தியா அது மாதிரி. ஸோ நம்ம ஒட்டுமொத்த பார்வையில் தான் வரணும். இது அரசியல்வாதிகளோட கேம். எது நீங்க வந்து அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அவங்க தமிழ்நாட்டை ஆண்டா போதும். நம்ம என்ன சொல்றோம், நீ இந்தியாவை ஆளுன்னு சொல்றோம். கருணாநிதி சாருக்கு, கலைஞருக்கு மட்டும் ஹிந்தி தெரிஞ்சிருந்தா சாகுற வரைக்கும் அவர் தாங்க பிரதமராக இருந்திருப்பாரு. அவரோட இன்னொரு வருஷம் தாங்க மோடி. திரு மோடி அவர்கள் என்ன நல்லா பேசுறாரு. கலைஞர் ஹிந்தியில பேசினா எப்படி இருக்கும்? உடன்பிறப்பு என்னன்னு தெரியல, ஹிந்தியில ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்?
மாத்தி போடுவானா எவனாவது ஓட்ட? நாம அதை தான் சொல்றோம். ஐயோ அங்க போங்கயா, இங்க இருந்துகிட்டே வந்து எங்களையும் சின்னதாக்கி நீங்களும் சின்னதா இருந்து கொள்ளைய இங்க மட்டும் அடிக்காதீங்க, ஒட்டு மொத்தமா அடிங்கன்றோம். ஒட்டு மொத்தமா இந்தியா பூரா அடிங்க, எங்களோட ரேஷியோ கம்மியாகும். இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்களுக்கு தேவையான இவ்வளவு படத்தையும் சின்ன ஸ்டேட்ல இருந்தே எடுக்க பாக்குறீங்க. இந்தியா பூரா போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், எங்க தலையில இருந்து கொஞ்சம் குறையும். அதனால கொஞ்சம் தயவு செய்து இந்தியா பாலிடிக்ஸ் ஆரம்பிங்க அப்படிங்கிறது அது. என்னன்னா கங்குவா படத்தை உடனடியா எனக்கு தெரிஞ்சு, நான் ஏன்னா சோசியல் மீடியாவை பார்க்குறேன், இது வந்து என்னோட தனிப்பட்ட இதில் சோசியல் மீடியாவில் பார்க்கும்போது ஜோதிகா மேல கோபமா இருக்காங்க. அந்த தமிழ்நாடுன்ற பற்றுதல் உள்ளவர்கள், இந்த அம்மாவுக்கு இந்துக்கள் பற்று உள்ளவங்க, இந்த அம்மாவுக்கு என்ன இந்த வேலை கோபம் இருக்கு. ரெண்டாவது, ஏன் சூர்யா வந்து ஒரு வார்த்தை சொல்லலை? ஆஸ் அ ப்ரொடியூசர் அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க சொல்லியிருக்கணும்ல, சாரிங்க நாங்கள் அதை அவாய்ட் பண்ணிடுறோம், தப்பு தான் அப்படின்னு தப்பு தான் சொல்லுங்களேன். அதை பற்றி வாயே திறக்கல. I think அவர் எதுவும் சாரி கேட்ட மாதிரி தெரியல எனக்கு, ஒருவேளை கேட்டுக்காரன்னு தெரியல. இது கேட்டிருந்தாங்கன்னா அவங்க வந்து இவ்வளோ சோஷியலில் வந்து இவ்வளோ வந்து மழுகட்டிட்டு இருக்க மாட்டாங்க, அடிச்சு ஆகணுன்ட்டு. அதனால் அது வந்து நிச்சயமாக டங்குவாரா இருக்கப்படும். கங்குவா ரிலீஸ் ஆகும்போது அந்த பாதிக்கப்பட்ட வன்னியர்களால் அதை உடனே நாளைக்கு நாளான்னைக்கு படம் ரிலீஸுக்கு முன்னாடி சூர்யா சார் தப்பே கிடையாது, நான் என் நண்பன் என்னோட சகோதரன் கிட்ட தானே, அப்படியாப்பா நீ வருத்தத்தில் இருக்கிறியா, சாரிப்பா.
Okay
ஜோதிகா சாரிங்க நான் அந்த இதில் சொல்லுங்க, அதில் நான் சொல்ல, கோயில்கள் வணங்கப்பட வேண்டும், எப்படி நாங்கள் மெக்காக்கு அனுப்புகிறோமோ அதே மாதிரி இங்கே இருக்கிற கோயில்களும் காப்பாற்றப்பட வேணும்னு சொல்லுங்க. சொல்லாமல் நீங்கள் பாட்டு சைலண்டாக உங்கள் தேவைக்கு மட்டும் பேசுனீங்கன்னா இனிமேல் கேட்டுக்கிட்டு ஒரு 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 குரூப் கிளம்பிருச்சு. முதல்ல கேட்டு கேட்டு கம்னு இருப்பாங்க, இனிமேல் யாரும் கம்னு இருக்க மாட்டாங்க.
okay sir. Seeman Vijay இவங்க ரெண்டு பேரும் வந்து அண்ணன் தம்பியா இருந்ததை நம்ம பார்த்தோம் அரசியல் களத்துல. திடீர்னு ரெண்டு பேரும் எதிரிகளா இருப்பது போல தெரியுது. அந்த நேரத்துல சீமானோட பிறந்த நாளும் வருது. விஜய் அதெல்லாம் மறந்துட்டு உடனே வாழ்த்து சொல்றாரு, சகோதரர் சீமானுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு. எப்படி இருக்கு இந்த அணுகுமுறை?
ஒன் மேன் ஆர்மி யாரு? திரு விஜய் அவர்கள். One man army. அந்த ஆர்மியோட எனிமி யாருன்னு பார்த்தா இப்போ சிதைக்கப்பட்ட seeman. சமீபத்தில் நான் பார்க்குறேன் ட்ரோல் பசங்க பின்னி எடுக்கிறானுங்க பாவம் சீமான. ஆனால் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு தன்னை காட்டிக்கிறதுல ஒரு நல்ல அடையாளத்தோடு வருகிறார். யாரு? திரு விஜய். என்ன நீ திட்டினா கூட நான் உன்னை உன் பிறந்த நாளுக்கு நான் வாழ்த்து சொல்லுவேன், உன்னை பற்றி ரொம்ப பேச வேண்டாம்னு நான் வந்து என்னுடைய ரசிகர்களுக்கு கட்டளையிடுவேன் அப்படின்னு ரெண்டுத்துலையுமே இதுதான் சார் சரியான எதிர்கால அரசியலாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஓ சீமானும் திரு விஜய் அவர்களும் யாரும் எதிரிலாம் கிடையாது இல்லையா? தமிழால் எல்லாரும் ஒன்றுபட்டவர்கள் தான். அப்படி எல்லாரும் ஒன்றா இருக்கும்போது ஒரு கொள்கையில தமிழ் தேசியமும், அவருக்கு என்ன இப்போ பிரச்சனைனா தமிழ் தேசியமும் திராவிடமும் எங்கேயுமே சேர்ந்து போகாது அப்படின்னு நீ சொல்லவே முடியாது. ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள அவங்க என்ன லாஜிக் சொல்றாங்க? தமிழ்நாடு தமிழ்நாடு வந்து ஒரு காலத்துல நாலு ஸ்டேட்டா இருந்தது. ஒரு கவர்னர் இருந்தார், ஒரு சிஎம் இருந்தார்.
முப்பது நாற்பத்தி ஏழு வரைக்கும் ஒரு சிஎம் இருப்பார், நாலு ஸ்டேட் அவர் பார்த்துக்குவார். அப்படிதான் இருந்தது. அது I think கடைசியாக ராஜாஜி வரைக்கும் அப்படி இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ திராவிடன்ற கான்செப்ட் ஒன்று வந்தது. இன்னொன்று என்னன்னா, அதுக்குள்ள இந்த ஈவே ராமசாமி கன்னடக்காரர், அதில் ஃபுல் சப்போர்ட்டடாக இருக்கிற திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள், அதாவது வெளியே தெரியல, உள்ளுக்குள்ள என்ன நமக்கு நிறைய பேர் இருக்காங்க, அன்பழகன் அது இதுன்னு ஏகப்பட்ட லிஸ்ட் அது. அதுல முதல்வர் லெவலுக்கு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் தான். அப்போ கலைஞர் தெலுங்கு ஃபேமிலி, அதுக்கு ஃபுல் சப்போர்ட் பேக் போனா இருக்கிற எம்ஜி ராமச்சந்திரன் புரட்சி தலைவர் வந்து மலையாளி. இப்படி ஆளாளுக்கு வேற வேற ஸ்டேட்டா இருக்கிறதுனால திராவிடங்கிறத அவங்களால விட முடியல, அதை பிடிச்சிக்கிட்டாங்க. ஆனால் இவங்க எல்லாமே எதுல சிறப்பா பேசுனாங்கன்னா தமிழ் தான் பேசுனாங்க. நீங்க வைகோ வந்து அவரும் தெலுங்குக்கார் தான், நாயுடு. ஆனா அவர் வந்து பேசினார்னா நீங்க மெய் மறந்து கேட்கணும். திருவாசகம் இருக்கு இல்லைங்களா, திருவாசகத்தை நீங்க வைகோ பேசி கேட்டீங்கன்னா நீங்க மெய் மறந்துடுவீங்க. அப்படி ஒரு பேச்சு திறமை. அப்போ தமிழ் தான் அங்கே வருது. ஈவன் விஜயகாந்த் சார் வந்து தெலுங்கு நாயுடு. ஸோ நம்ம அதெல்லாம் பார்க்கல. விஜயகாந்தோட நல்ல இதயத்தை பார்த்தோம், வைகோவோட நல்ல பேச்சை பார்த்தோம், கலைஞரோட ராஜ தந்திரத்தை பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, இவங்களாம் தன்னுடைய சுயநலத்துக்கு இருக்காங்க. கலைஞர் கேப்டனை தவிர, விஜயகாந்தை தவிர மிச்சம் எல்லாருமே சுயநலமா இருக்காங்க. சுயநலம் இல்லாத ஒரு அரசியல்வாதி வாங்கன்னு கேட்குறோம். மாற்றத்தை கொண்டு வாங்க. திருப்பி திருப்பி இது போர் அடிக்குது, வேற ஒண்ணுமே நம்ம காட்ட மாட்டேங்கிறீங்க அறுபது வருஷமா, மாற்றம் வேணும்னு மக்கள் நினைக்கிறாங்க. அது நினைக்கிறதுக்கு ஒரு ஆள் வரணும். ரஜினி சார் வந்திருந்தா மாற்றம் வந்திருக்கும், வரல. இப்போ விஜய் சார் வர்றாரு, இவர் மூலியமா ஒரு மாற்றம் கன்ஃபார்மா நடக்க போகுது. அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. அதுல எந்த அளவுக்கு அவர் சக்சஸ் பண்ண போறாரு, எப்படி அவருக்கு ஆட்கள் அமைய போகுதுன்றதெல்லாம் அவர் அதையும் செஞ்சிருவார்னு நினைக்கிறேன். ஏன்னா பவர்ஃபுல் மேன் is, அதான் சொல்றேன்ல, one man army. Vijay is one man army. இதை நீங்க ஹைலைட்டா போடுங்க, Vijay is one man army, கிடைத்து விட்டார் அவருக்கு ஒரு எனிமி அப்படின்னு போடுங்க. ஸோ அப்படி ஒரு மாற்று அரசியல் என்னவா இருக்குன்னா, மன்னிப்பதும் அவர்களை வந்து தோல்ல கை போட்டு அணைத்து செல்வதும் தான் ஒரு தலைவனுக்கான தகுதியா இருக்கணும். எல்லாரையும் திட்டுறது அப்படின்னு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நமக்கு உங்களை ஃபாலோ பண்றவனா அதே தான் செய்வான். இப்போ விஜய் சார் ரசிகர்கள் என்ன இருப்பாங்க, நம்ம ரொம்ப திட்டக்கூடாதோ, சார் வந்து பர்த்டே விஷ் பண்றாருப்பா, நம்ம கொஞ்சம் வேண்டாம், கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்னு வருமா வராதா சார்? வரும். அவரும் திட்டிக்கிட்டு இருந்தாருன்னா இவன் அதிகமாக திட்டுவான். ஸோ அந்த கல்ச்சரை முதல் முதலாக தமிழக அரசியலில் திரு விஜய் அவர்கள் ஆரம்பித்து வைத்திருக்கிறார். இந்த நாகரிக அரசியல் தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். படித்த அரசியல், நல்ல இளைஞர்களின் கூட்டோடு சேர்ந்து ஒரு படித்த அரசியல் வர வேண்டும் என்று நினைக்கிறோம். அதை திரு விஜய் அவர்கள் சிறப்பாக செய்கிறார். எளிமையாக இருக்கும் திரு seeman தன் தவறை உணர்ந்து கொண்டு எனிமி கூடாரத்தை விட்டுட்டு அந்த ஆர்மியோட போய் தன்னை ஐக்கியப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது நம்ம ஆசை. அப்படி ஐக்கியப்படுத்தி கொண்டால் மட்டும்தான் எதிர்காலத்தில் சீமானுக்கு அரசியல் வாழ்க்கை, அரசியலில் நெடும் பயணம் உண்டு. இன்னொன்னு சார், விஜய்ங்கிற பேரே அவருக்கு ஆபத்து தான் சார். விஜயலட்சுமின்னு ஒண்ணு எப்ப பார்த்தாலும் அம்மா வந்து விஜயலட்சுமி நிக்குது. இப்ப விஜய்னு நீங்களா ஒண்ணு உருவாக்குறீங்க.
நீங்க எங்கேயாவது அரசியலில் விஜயம் செய்ய வேண்டும் என்றால், வெற்றியில் விஜயம் செய்ய வேண்டும் என்றால் விஜயோடு அன்போடு இருங்கள், நெருக்கமாக இருங்கள், நேர்மையோடு இருங்கள். உங்களுக்கான எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக இந்த விஜய் ஏற்படுத்தி தருவார். இந்த விஜயை ஏற்றுக்கிட்டு உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது.